ஓ சிம்ரன் சிம்ரன் என் சிம்ரன் சிம்ரன், நீ இல்லாமல் தவிக்கிறேன், சீக்கிரம் வந்து சேர்ந்துரு.
என்ன இந்த ஒத்த ரோசா இங்க வந்து குத்த வச்சு உட்காந்துக்கிட்டு இருக்கா? மருமோளே, இங்க என்ன செய்த?
எத்தே, என்னத்தே, காபி டீ எதுவும் வேணுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மருமோளே. உன்னை வீடு பூரம் தேடுனேன், ஆளை காணும். நீ என்ன இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருக்க?
எத்தே, மனசு சரியில்லத்தே, அதான் இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
மருமோளே, உனக்கு என்னாச்சு? ஏதாட்டும் பிரச்சனை இருந்தா அத்தைகிட்ட சொல்லுமா, அத்தை தீர்த்து வைக்க.
எத்தே, நம்ம சிம்ரன் கிளம்பி திடீர்னு ஊருக்கு போனாலத்தே.
ஆமா மருமோளே, அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காங்கன்னு அவங்க அம்மா ஃபோன் அடிச்சாங்கல்ல, அதனால தானே போனா.
எத்தே, அந்த பிள்ளை ஊருக்கு போயிட்டாலே, சரி அவங்க அப்பாவுக்கு என்னாச்சுன்னு கேப்போன்ட்டு நானும் 2 நாளா ஃபோன் அடிச்சு அடிச்சு பார்க்கேன் தே, ஃபோனு சுவிட்ச் ஆஃப்னு வருது.
மருமோளே, என்ன கிறுக்கு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? ஃபோன்ல எதுவும் சார்ஜ் இல்லாம இருந்திருக்கும்.
இல்லத்தே, 2 நாளா நான் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கேன் தே, சுவிட்ச் ஆஃப்னு தான் வருது. அவ 2 நாளா ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்க மாட்டாத்தே. எப்படியாட்டும் ஒரு நாளைக்கு 10 தடவை எனக்கு ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருப்பா. போன தடவை ஊருக்கு போகும்போதெல்லாம் அப்படி தான் பண்ணா. ஆனால் இந்த தடவை ஃபோனே அடிக்கலத்தே. சரி அவங்க அம்மாவுக்கு ஃபோன் போட்டு பார்ப்போன்னு பார்த்தா அவங்க ஃபோனையும் எடுக்க மாட்டேக்காகத்தே. ரிங்கு போய்கிட்டே இருக்கு, அவங்களும் எடுக்க மாட்டேக்காக.
அப்படியா மருமோளே, அவங்க அம்மாக்காரையும் ஃபோன் எடுக்கலையாக்கும்? அப்போ அவங்க அப்பாவுக்கு எதுவும் பிரச்சனையா இருக்குமோ?
என்ன ஆச்சுன்னு ஒன்றும் தெரியலத்தே, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
மருமோளே, அதை நினைச்சு நீ கவலைப்படாத. அவங்க அப்பாவுக்கு ஒன்றும் ஆயிருக்காது, அவளுக்கு ஒன்றும் ஆயிருக்காது. நான் 2 நாள்ல வந்து நிப்பா பாரு.
எத்தே, எனக்கு ஒன்றும் தெரியலத்தே. அவ கூட போனது சுத்துனது எல்லாம் அந்த சிம்ரன் கூட இருந்த ஞாபகமாவே வந்துகிட்டே இருக்குத்தே. நம்ம எல்லாரும் சேர்ந்து என்னெல்லாம் அலப்பறை பண்ணணும் அந்த ஞாபகமாவே இருக்கு.
என்ன மருமோளே சொல்லுத? சிம்ரன் பிள்ளை ஞாபகமாவே இருக்கா?
ஆமாத்தே, அன்னைக்கு சிம்ரன் பிறந்த நாளைக்கு நம்ம எல்லாரையும் பெரிய ஹோட்டல் கூட்டிட்டு போய் பார்ட்டி வச்சால, அப்போ என்னெல்லாம் நடந்துச்சு, நம்ம எவ்வளோ ஜாலியாக இருந்தோம் தே. அதெல்லாம் நினைச்சா எனக்கு இப்பவுமே சிம்ரனை பார்க்கணும் போல இருக்குத்தே.
ஆமா மருமோளே, அன்னைக்கு ஹோட்டலுக்கு போனது ரொம்ப நல்லா இருந்துச்சுல்ல. அன்னைக்கு என்னெல்லாம் நடந்துச்சு யோசிச்சு பார்க்கட்டா?
என்ன டீ, பிறந்த நாளுக்கு ட்ரீட் கொடுக்கேன்னு சொல்லிட்டு இப்படி பெரிய ஹோட்டலுக்கு கூட்டிட்டு வந்துட்டீங்க. இங்க விலை ரொம்ப இருக்குமே. லட்சுமி ஆண்டி, இது 5 ஸ்டார் ஹோட்டலு, துட்டு எல்லாம் ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். நீங்க துட்டை பத்தி கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் மேல இருக்கிறவன் பாத்துக்கிடுவான். ஏட்டி என்ன சொல்லுத, மேல இருக்கிறவன் பாத்துக்கிடுவானா? ஆண்டி கவலைப்படாதீங்க, பில்லு நான் தானே கட்ட போறேன், உங்களுக்கு என்ன, நீங்க கவலைப்படாம சாப்பிடுங்க. அதானே பார்த்தேன், துட்டு வச்சிருக்கேன்லடி. ஆ இருக்கு இருக்கு, எல்லாரும் என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க.
இன்னைக்கு அடி போலி ட்ரீட்டு, சிம்ரன் தாரா ட்ரீட்டு. அதனால இன்னைக்கு ஒரு வெட்டு வெட்டிடுவேன். கடையில் இருக்கிற எல்லாத்தையும் காலி பண்ணாமல் இந்த இடத்த விட்டு எழுந்திருக்க மாட்டேன்.
என்ன மாலா, நீ ஏதோ நுட்டால்ஸ் முட்டால்ஸ்னு சாப்பிடுவியே, அதைத்தானே சாப்பிட போற? ஏக்கா அது நுட்டால்ஸ் இல்லையா, நூடுல்ஸா? என் மவன் தான் சொல்லி கொடுத்தான். அன்னைக்கு இந்த பிள்ளைகள்லாம் எவ்வளவு விளக்கமா சொல்லி கொடுத்துச்சு, நூடுல்ஸ் நூடுல்ஸ், அது நுட்டால்ஸ் கிடையாதுன்னு. ஆ, கடைக்கார பையன் வேற சொன்னா, அவங்ககிட்ட எல்லாம் சண்டைக்கு நின்ன, இப்போ என்ன நூடுல்ஸ்னு ஒழுங்கா சொல்லுதே?
முட்டாளுக்கு கண்ணில் பார்க்கறதெல்லாம் முட்டாளா தான் தெரியும், அதனாலதான் முட்டாள் சுத்துன்னு இருக்கா.
எத்தே, அது முட்டாள்ஸ் இல்ல, நுட்டால்ஸ், மேகி நுட்டால்ஸ்.
முட்டையோ கோழியோ முதல்ல சோத்த கண்ணில் காட்டுங்கட்டி.
சாப்பாடு போடுங்கன்னு வயிறு கூப்பாடு போடுது. சீக்கிரம் சீக்கிரம் சோத்த ஆர்டர் போடுங்க. எல்லாரும் என்ன சாப்பிட போறீங்கன்னு முதல்ல முடிவு பண்ணிட்டு பிறகு ஆர்டர் போடுங்க. பிறகு அவனை வந்து நிக்க வச்சுட்டு ஒண்ணு ஒண்ணா யோசிச்சுக்கிட்டு இருக்க கூடாது, சரியா? சாப்பாடை வம்பாக்க கூடாது. என்ன வேணுமோ அதை மட்டும் ஆர்டர் போடுங்க. ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு மட்டும் போடுங்க. நிறைய வத வதன்னு போட்டு திங்காதீங்கடி, வயிறு அது என்னது. பரவாயில்ல லட்சுமி ஆண்டி, துட்டை பத்தி கவலைப்படாதீங்க. உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் வாங்கி வாங்கி சாப்பிடுங்க. வீட்டுக்கு வேணா கூட பார்சல் வாங்கிட்டு போங்க. ஏம்மா, பிள்ளைக்கு எவ்வளவு ஒரு நல்ல மனசு, துட்டு அள்ளி விடுதாலே, இப்படி தாராள தொண்டியா இருக்காளே.
ஏட்டி சிம்ரனு, இந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லெல்லாம் சோறு சாப்பிட்றதுக்கு முன்னால் முதல்ல இந்த சிக்கனு, மட்டனு, மீன், அப்புறம் ஜூஸ் எல்லாம் டம்ளரில் ஊற்றி ஊற்றி தருவாங்களே, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆர்டர் போட்டு போட்டு திம்பாங்கல்ல, அதெல்லாம் ஆர்டர் போட்டுட்டி. நம்மளாம் என்னைக்கு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வந்து சாப்பிட்டோம்? சாப்பிடும் போது அதெல்லாம் முதல்ல சாப்பிட்றணும்.
ஆமா ஆமா, அதுக்கு பேரு ஸ்டார்டர்ஸ். அதெல்லாம் முதல்ல ஆர்டர் போட்டோம்னா கொண்டு வந்து தருவாங்க. ஏட்டி என்னட்டி அது, ஸ்ட்ரா டம்ளர்ல சூஸ் ஊத்தி தருவாங்களோ? லட்சுமி ஆண்டி, ஸ்ட்ரா டம்ளர் இல்ல, ஸ்டார்டர்ஸ். அது எதுனா chicken 65, chicken tikka, mutton Cola உருண்டை, பொரிச்ச மீன், கறி, அந்த மாதிரி ஐட்டம்லாம், சைடிஸ் ஐட்டம்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் முதல்ல ஆர்டர் போட்டோம்னா கொண்டு வந்து தருவாங்க. நம்ம உட்காந்து மெதுவாக அதை தின்னுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் அவங்க பிரியாணி செஞ்சு கொண்டு வந்து தருவாங்க. அப்படியாட்டி சோறு பொங்குறதுக்குள்ள நம்ம எந்திரிச்சு ஓடிடக்கூடாதுன்னு இதெல்லாம் திங்க வைக்காங்களோ? நம்ம இதெல்லாம் ஆர்டர் போட்டு தின்னுக்கிட்டு இருக்கிறதுக்குள்ள அவங்க சோறு பொங்கி தருவாங்க என்ன? ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்னா சும்மாவா?
ஏம்மா, பசி கொலையா கொள்ளுது. நான் பசியில் மயங்கியே உளுந்துருவேன் போல. இப்படி இவ்வளோ நேரம் ஆக்குறாங்களே, சீக்கிரம் என்னத்தையாவது ஒன்று சொல்லுங்கடி. ஒரு ஜூஸையாவது கொண்டு வந்து கொடுக்க சொல்லுங்க.
இவளுக்கு ஒன்றும் ஆர்டர் போட மாட்டாளுக, சொல்ல மாட்டாளுக. மூஞ்ச மூஞ்ச பார்த்துட்டு என்ன சாப்பிட என்ன சாப்பிடன்னு யோசிச்சுக்கிட்டே கிடப்பாளுக. நீங்க யோசிச்சுக்கிட்டே கிடங்கடி, நானே ஆர்டர் போடுதேன். எப்பா தம்பி சர்வர், இங்க வாப்பா.
எஸ் மேடம், சொல்லுங்க, என்ன சாப்பிட்றீங்க?
ப்ரோ, ஸ்டார்டர்ஸ் கொண்டு வாங்க ப்ரோ.
மேடம், எந்த மாதிரியான ஸ்டார்டர்ஸ் வேணும்? வெஜ்ஜா நான்வெஜ்ஜா?
என்ன அவகிட்ட கேட்காதீங்க, அவ சின்ன பிள்ளை, அவளுக்கு ஒன்றும் தெரியாது. அது ஒரு பச்சை மண்ணு, அதுக்கு ஆர்டர் போடவே தெரியாது. ஏன்ட்ட கேளுங்க, நான் சொல்கிறேன். இந்த சிக்கனு, மட்டனு, மீன், பொரிச்ச கறி, எறா, சுறான்னு என்னெல்லாம் வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் கொண்டு வாங்க முதல்ல, சரியா? நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்குள்ளே mutton biryani, chicken biryani, parotta, fried rice, noodles, அதுக்கப்புறம் வந்து என்னெல்லாம் வச்சுருப்பீங்க, பறக்கிறது, ஓடுறது, தாவறது, மிதிக்கிறது, தூங்குறது, அதுக்கப்புறம் தண்ணிக்குள்ளே கிடக்கிறது, தண்ணிக்கு வெளியே கிடக்கிறது, நண்டு, நத்தை, ஆமை, கோழின்னு எல்லாத்தையும் கொண்டு வந்துருங்கண்ணே, சரியா? ஒன்று விட்றாதீங்க என்ன, எதுவும் மிஸ் ஆகிடக்கூடாது. உங்கள் கடையில் என்னெல்லாம் ஐட்டம் இருக்கோ அது எல்லாம் எங்கள் டேபிளுக்கு வந்திருக்கணும். நாங்கள் எல்லாத்தையும் டேஸ்ட் பார்த்துட்டு தின்னு முடிச்சுட்டு தான் இன்னைக்கு இந்த இடத்த காலி பண்ணுவோம்.
என்னம்மா இவ்வளோ ஆர்டர் போடுதீங்க? எதுவும் சோறு பூரம் கொண்டு போய் வெளியே வச்சு ரோட்ல போட்டு விற்க போறீங்களா?
ஏல மூக்குறிஞ்சான், என்ன சோறு நாங்கள் ஆர்டர் போட்டிருக்கோம், துட்டு நாங்கள் கொடுக்க போகிறோம். நீ என்ன ஓவராக பேசிக்கிட்டு இருக்க? எங்களுக்கு எல்லாமே வேணும். நாங்கள் கேட்டதை கொண்டு வந்து கொடுக்கறது தான் உன் வேலை. நாங்கள் சோறை திங்கமோ இல்லை தூர கொண்டு போடுறதமோ இல்லை தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு போகிறோமோ அதெல்லாம் உனக்கு பிரச்சனை கிடையாது. உனக்கு துட்டு வரும், நாங்கள் சோறு திங்க போகிறோம், சரியா? நாங்கள் திங்காமல் இடத்த காலி பண்ணோம்னா நீ கேளு, நாங்கள் சோறெல்லாம் வீணாக்க மாட்டோம். போய் எடுத்துட்டு வா போ.
ஆ, கொண்டு வாரேன். இவளுக்கு மூஞ்ச பார்த்தா ஒன்றும் சரியில்லையே. சோறு தின்னுட்டு துட்டெல்லாம் கொடுப்பாளுகளா இல்லை கொடுக்காம ஓடிடுவாளுகளா?
அண்ணாச்சி, அதெல்லாம் துட்டு கொடுத்துருவோம், பயப்படாம போங்க.
எம்மாடி, நான் மனசுக்குள்ள நினைச்சது இவங்களுக்கு எப்படி கேட்டுச்சு?
அடியே என்னடி ஹோட்டல் இது? இவன் இப்பதான் சோறு பொங்க போயிருக்கானா, இல்லைன்னா அரிசி கடைக்கு போய் அரிசி வாங்க போயிருக்கானா? நல்ல 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு கூட்டிட்டு வந்தீங்கம்மா. இதுக்கு பதில் ஒரு ரோட்டு கடைக்கு போயிருந்தா கூட நல்லா சாப்பிட்டு முடிச்சிட்டு நேரத்துக்கு வீட்டுல போய் குப்புறப்படுத்து கொரட்டை விட்டுருக்கலாம்.
ஏட்டி சோறு கொண்டு வர நேரம் தானே சாட்டஸ் கேட்டோம், அதை கூட கொண்டு வர மாட்டேக்கான்.
அந்த வாரம் வாரம் ஏதோ கொண்டு வரோம்.
ஐ சோறு சோறு, சாமி சோறு கொண்டு வருது.
அடியே நெட்டச்சி, சோறு சோறுன்னு பறக்காத, என்னமோ காணாததை கண்ட மாதிரி குதிச்சுக்கிட்டு இருக்க. அவன் என்னமோ தப்பா நினைச்சுக்க போறான்டி, 5 ஸ்டார் காரன் வேற.
லட்சுமி அக்கா, இங்கே சோறு திங்காம அவ அவ பைத்தியம் முடிச்சு போய் கிடந்துக்கிட்டு இருக்கா. நீங்கள் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு அவன் வரட்டும், எப்படி பிடிங்கி திங்கன்னு மட்டும் பாருங்க.
கொண்டாங்க கொண்டாங்க, சீக்கிரம் கொண்டு வந்து வைங்க. அண்ணாச்சி என்ன ஒரே ஒரு தட்டு 4 துண்டு வச்சு கொண்டு வந்திருக்கீங்க? நாங்க 6 பேர் இருக்கோம்ல.
ஏக்கா என்னக்கா இவன் நாய்க்கு எலும்பு துண்டு போட்ட மாதிரி 4 துண்டு மட்டும் வச்சு கொண்டு வந்திருக்கான்.
எப்பா தம்பி என்னப்பா எங்க மூஞ்ச பாத்துக்கிட்டு இருக்க? போ போய் அடுத்த தட்டை எடுத்துட்டு வா.
ஆ சரிக்கா, சிக்கனுக்கு இப்போ தான் மசாலா தடவிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு 2 மணி நேரம் மட்டும் ஊறணும்க்கா. ஊறுனத்தான் நல்லா இருக்கும் பார்த்துக்கோங்க. ஊறணும்னு பொரிச்சு கொண்டு வரேன் என்ன. அது வரைக்கும் இதை மெதுவாக சாப்பிட்டுக்கிட்டு இருங்க.
என்னது 2 மணி நேரம் ஊறணுமா? 2 மணி நேரம் ஊற வச்சு நீ பொரிச்சு கொண்டு வரதுக்குள்ள நாளைக்கு காலையில ஆயிரும். இருக்கிறத எடுத்துட்டு வா போ. ஒரு 2 பிரியாணியை கொண்டு வா, நாங்க தின்னுட்டு போறோம்.
M M M M M M M M M.
ஏக்கா நான் சாப்பாடு கொண்டு வர வரைக்கும் மெதுவாக திங்க சொன்னேன், நீங்க என்ன ஒரே வாயில போட்டீங்க?
ஒரே வாயில திங்காம உன் வாய்க்குள்ளேயே போடுவாங்க. பாத்தியா எப்படி ஒரே வாயில தின்னேன்னு? இப்படித்தான் திங்கன்னு பார்த்துக்கோ. எனக்கே காணலை, எனக்கு என்னமோ கொஞ்சோண்டு மிச்சர் தின்ன மாதிரி இருக்கு. போ சீக்கிரம் போய் ஒரு 25 தட்டில் இதே மாதிரி வச்சு கொண்டு வா, அப்போதான் எங்களுக்கெல்லாம் காணும். சீக்கிரம் கொண்டு வா, ஓடு.
என்னது 25 தட்டா?
ஏப்பா தம்பி என்னப்பா முழிச்சுக்கிட்டு இருக்க? நாங்க ஒரு 6 மேசையை போட்டு 6 பேர் உட்கார்ந்துகிட்டு இருக்கோம். நீ என்ன ஒண்ணு ஒண்ணா கொண்டு வந்து தந்துகிட்டு இருக்க? சீக்கிரம் போய் எடுத்துட்டு வாப்பா. முதல்ல ஒரு 4 பிரியாணி எடுத்துட்டு வா, நாங்க தின்னுக்கிட்டு இருக்கோம். பெரவணி சிக்கனும் பொரிச்சு கொண்டு வா. முதல்ல கிளம்புப்பா, சீக்கிரம் கொண்டு வா, ஓடு.
ஏக்கா இப்போ தானே பிரியாணி வேணும்னு ஆர்டர் போட்டிருக்கீங்க. நாங்கள் இப்போ தான் அரிசி ஊற வைக்க போறோம். போய் ஊற வச்சுட்டு சிக்கன் எல்லாம் வெட்டி மசாலா தடவி இந்த தக்காளி வெங்காயம் புதினா கொத்தமல்லியில வெட்டணும்ல, எல்லாம் வெட்டி செஞ்சு கொண்டு வரேன் என்ன. ஒரு 2-3 மணி நேரம் ஆயிரும். அது வரைக்கும் சாப்பிட்றதுக்கு வேற ஏதாவது வேணுமா சொல்லுங்க, கொண்டு வரேன்.
லட்சுமி ஆண்டி நீங்க கவலைப்படாதீங்க, இவன் ஒரு விளங்காத பயலா இருக்கான். நம்ம வேற கடையில போய் சாப்பிடுவோம். எல்லாரும் எந்திரிங்க.
ஏக்கா எங்க கடையில் ஆர்டர் போட்டுட்டு நீங்க அப்படிலாம் வெளியே எந்திரிச்சு போயிட முடியாதுக்கா. ஆர்டர் போட்டது பூரா நாங்கள் சமைச்சு கொடுத்தே தான் தீருவோம். நீங்க எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு தான் போகணும், இல்லைன்னா வெளியே விட மாட்டோம்.
என்ன டீ இந்த மண்டையை இப்படி சொல்லுதான்? மத்தியான சாப்பாட்டுக்கு சாப்பிட வந்தோம், ராத்திரி சாப்பாட்டுக்கு தான் வீட்டுக்கு அனுப்புவான் போல.
ஏக்கா அதெல்லாம் இல்லக்கா, சாப்பாடு இந்த வேக போட்டிருக்கோம், இந்த கொண்டு வந்துடுறேன் என்ன, கொஞ்ச நேரத்தில் கொண்டு வந்துடுறேன்.
சரி சரி, உங்ககிட்டலாம் பேசினா வேலைக்கு ஆகாது. போய் இந்த மட்டன் கோலா உருண்டைன்னு ஒன்று உருண்டை உருண்டையாக வச்சுருப்பாங்கல்ல, அன்னைக்கு ஒரு நாள் ஒரு கல்யாண வீட்டில் சாப்பிட்டேன், அது சூப்பராக இருந்துச்சு. போ அதை போய் எடுத்துட்டு வா போ.
மட்டனா? இன்னைக்கு நம்ம கடையில மட்டனே வாங்கலையே. சரி கஸ்டமர் விடக்கூடாது, என்ன செய்ய? பக்கத்து தெருவில் ஒரு நாய் சுத்திக்கிட்டு இருந்துச்சு, அதை போய் பிடிச்சிட்டு வந்து நாய் கோலா உருண்டை செஞ்சு கொடுத்துட வேண்டியதுதான்.
அண்ணாச்சி என்ன யோசிக்கீங்க? கடையில மட்டன் இல்லையோ?
ஐயோ அப்படிலாம் இல்லக்கா, எங்க கடையில எல்லாமே இருக்குக்கா. முதல்ல கறி கூட இருக்கு. நான் உங்களுக்கு எது வேணாலும் கொண்டு வரேன்.
இருக்கு இருக்குன்னு சொல்லுவான். என்னது வச்சிருக்கான்னு தெரியல. வெறும் அடுப்பை மட்டும் வச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கான் போல. என்னது கேட்டாலும் கடைக்கு போய் வாங்கிட்டு வந்து சமைச்சு தாரான். இவன் கடையில சாப்பிடணும்னு வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காளுக. மனுஷி பசிக்கிற நேரத்துல இப்படி பாடா படுத்துதாளுவலே.
ஏட்டி மாலை மாமியாரை பார்த்தா பாவமா இருக்குட்டி. வயசான காலத்துல இப்படி கொண்டு வந்து புலம்பு விட்டுட்டீங்களே.
ஏக்கா என்னக்கா இவனுக்கு இப்படி பண்ணுதானுங்க? ஒரு நல்ல ஹோட்டலை பார்த்து சாப்பிட போயிருக்கலாம் போல. இங்கே வந்தது தப்பாக போச்சு. ஒரே ஒரு சிக்கனை கொண்டு வந்து தந்தான், அதையும் நானே தின்னுட்டேன். தின்னது எனக்கு பசி ரொம்ப அதிகமாயிட்டுக்கா. இப்போ என்னத்தை திம்போன்னு இருக்கு. இந்த டேபிளை சேர கொடுத்தா கூட தின்றுவேன் போல. அவ்வளோ பசியில் இருக்கேன். இவனுக்கு சாப்பாடு தருவானுங்களா தரமாட்டானுங்களாக்கா? ஏட்டி சிம்ரன், எல்லாத்துக்கும் நீ தான் காரணம் தெரியுமா? நம்ம ஊரில் ஒரு ஹோட்டல் இருக்குது. அந்த ஹோட்டலில் பிரியாணி எவ்வளோ நல்லா இருக்கும். அங்கே திங்கிறத விட்டுட்டு இங்கே கூட்டிகிட்டு வந்து எங்களை போட்டு இப்படி கொலையா கொள்ளுதியே. இவன் சோறும் தர மாட்டேக்கான், ஒன்றும் தர மாட்டேக்கான்.
உங்க எல்லாரையும் 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு கூட்டிட்டு வரலாம்னு நினைச்சேன், அதனாலதான் கூட்டிட்டு வந்தேன். இவன் சாப்பாடை கண்ணில் காட்டுறதுக்கே ஒரு வாரம் ஆக்குவான் போல. நம்ம என்னைக்கு சாப்பிட்டு முடிச்சிட்டு என்னைக்கு வீட்டுக்கு போக?
வந்துட்டேன் வந்துட்டேன், சாப்பாடு கொண்டு வந்துட்டேன்.
எப்பா தம்பி, உனக்கே இது நியாயமா இருக்காப்பா? நாங்க 6 பேர் வந்து உட்கார்ந்துருக்கோம். வந்து ஒரு 1.5 மணி நேரத்துக்கு மேல ஆயிட்டுப்பா. நீ என்ன முதல்ல ஒரு தட்டுல ஒரு 4 துண்டு சிக்கனை வச்சு கொண்டு வந்த, இதை இந்த நெட்டச்சி அப்படியே வாயில போட்டு முழுங்கிட்டா. அடுத்து இப்போ ஒரு 7 கோல உருண்டையே கொண்டு வந்திருக்க. அது ஆளுக்கு ஒன்று ஒன்று தின்னா கூட காணாதேப்பா. எனக்கெல்லாம் உடம்பு கனத்த உடம்பு பார்த்துக்கோ, நல்லா வஞ்சகம் இல்லாம சாப்பிடுவேன். நீ கொண்டு வந்து தர்றது காண மாட்டேங்குப்பா. ஒரு 4 பிரியாணி எடுத்துட்டு வாயே, நாங்க கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். பிறகு வேணா நீ மற்றதெல்லாம் செஞ்சு கொண்டு வா.
ஏக்கா கோச்சுக்கிடாதீங்கக்கா, இன்னும் ஒரு மணி நேரம் மட்டும் டைம் கொடுங்க. அதுக்குள்ள நீங்க கேட்ட எல்லா ஐட்டத்தையும் கொண்டு வந்து வச்சிடுறேன்.
இன்னும் 1 மணி நேரமாப்பா? ஆவியெல்லாம் போகுதுப்பா. சரிப்பா போய் கொண்டு வாப்பா. குடிக்க தண்ணியாவது கொண்டு வா. ப்ரோ என்ன தட்டை வச்சுட்டு போறீங்க? தட்டை கொண்டு போயிருங்க.
ஏக்கா தட்டுல கோல உருண்டை இருக்குல்ல, எப்படி எடுத்துட்டு போக?
M M M M M M M M M.
M M M M M M M M M.
என்னது இப்போ தானே வச்சேன், அதுக்குள்ள காலியா?
ஏட்டி என்ன டீ நீங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி தின்னுகிட்டு இருக்கீங்க? ஒன்னாவது கொடுத்துருக்கலாம்ல. நாங்களாம் உங்க வாயை பார்த்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கணுமோ? ப்ரோ ப்ரோ மாலாக்காக்கு கோவம் வந்துட்டு அவங்க வெறி பிடிச்சி ஆடுறதுக்குள்ள சீக்கிரம் கொண்டு வந்துருங்க, ஓடுங்க.
யோ மாஸ்டர், சீக்கிரம் எல்லாத்தையும் குடியா, அடுப்பு பக்கத்துல படுத்து தூங்கிக்கிட்டு இருக்காத, சீக்கிரம் எல்லாத்தையும் எடுத்து சமைக்க ஆரம்பி.
எப்பா ஒரு வழியா சாப்பாடு கொண்டு வந்து அடிக்கிட்டான்ப்பா. எல்லாரும் எடுத்து தின்னுங்க டீ சீக்கிரம். அடி என்னடி ஆடு வெட்டுற கத்தி எடுத்து கையில வச்சுக்கிட்டு நிக்க, என்ன செய்ய போற?
ஏக்கா இன்னைக்கு சிம்ரனுக்கு பிறந்த நாள் இல்லை, அவளுக்கு ஒரு கேக்கு தான் வெட்டலை. இந்த கறியவாது வெட்டி கொடுப்போமே.
ஆ சரி வெட்டு, சீக்கிரம் வெட்டுட்டி. நம்ம எல்லாரும் சேர்ந்து அவளுக்கு ஹாப்பி பர்த்டே பாட்டு பாடுவோம். Happy birthday to you.
Happy birthday to you.
Happy birthday to you Simran.
Simran நீ அழகா பிறந்துட்டியே, அந்த மஞ்சள் நைட்டி தான் உங்க மாமியாரா? எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
பாட்டு கச்சேரி வச்சதெல்லாம் போதும், எல்லாரும் சோத்த தின்னுங்கட்டி, வயிறு பசி கொலையா கொள்ளுது.
ஆ சரி சரி, எல்லாரும் சாப்பிடுவோம்.
1 2 3.
M M M M M M M M M.
5 star hotel, 5 star hotel தாண்டி சாப்பாடு நல்லா அருமையா இருக்கே.
2 மணி நேரத்துக்கு பிறகு.
ஏக்கா இந்தாங்க பில்லு.
எப்பா என்னப்பா பில்லு கொடுக்க வர்றவன் ஐயனார் மாதிரி பெரிய அருவாளை தூக்கிட்டு வர?
ஏக்கா எல்லாம் ஒரு நல்லதுக்கு தான் தூக்கிட்டு வரேன்.
என்ன அண்ணாச்சி சொல்றீங்க? அருவாளை தூக்கிட்டு வந்துட்டு நல்லதுக்குன்னு சொல்லுதீங்க, யார் நல்லதுக்கு?
உங்க மூஞ்சி முகரையெல்லாம் பார்த்தா, நீங்க திங்கிற தீனிகளை பார்த்தா நீங்க பில்லு கொடுப்பீங்களான்னு தெரியல. அதனாலதான் ஒரு சேஃப்டிக்கு அருவாள் எடுத்துட்டு வந்தேன். கொடுக்கலன்னா வெட்டிடலாம்ல.
எப்பா என்னப்பா இப்படி சொல்லுத? எங்களை பார்த்து சாப்பிட்டுட்டு துட்டு கொடுக்காம ஓடுற ஆளுக்க மாதிரியா இருக்கு.
ஆமாக்கா, அப்படித்தான் இருக்கு.
என்ன ப்ரோ, ரொம்ப அதிகமா பேசுறீங்க? நாங்களும் அப்படிப்பட்ட ஆளுங்க கிடையாது. நாங்களும் பெரிய குடும்பத்து பிள்ளைங்க. இருங்க, உங்களுக்கு துட்டு தானே வேணும், இப்ப தாரேன். அடியே சிம்ரன், துட்டு எடுத்து சீக்கிரம் மூஞ்சில போடு. அவன் எப்படி அருவாளை வச்சுக்கிட்டு நிக்கான் பாரு. நீ கீழே குனிஞ்சு எனத்தை தேடிக்கிட்டு இருக்க? லட்சுமி ஆண்டி, ஏடிஎம் கார்டை இந்த பாக்கெட்டுக்குள்ள தான் வச்சிருந்தேன். பாக்கெட் கிழிஞ்சிருக்கு. ஏடிஎம் கார்டு எங்கேயோ விழுந்துட்டு போல. அட கடவுளே, குடிய கெடுத்துட்டாளே. என்னது, ஏடிஎம் கார்டை காணுமா?
இவளுக்கு கூட சாப்பிட வரும்போதே நினைச்சேன், நம்மளை கூட்டு வாராளுகளே ட்ரீட்டு பார்ட்டின்னு என்னமோ கொண்டு மாட்டி விட்டுருவாளுகளோன்னு நினைச்சேன். கொண்டு வந்து கோத்து விட்டுட்டாளுகளே.
அண்ணாச்சி, பில்லு எவ்வளவு ஆச்சு?
ஏக்கா, வெறும் 24,000 தான்க்கா, ஜிஎஸ்டி தனி.
என்னது, 24,000? ஜிஎஸ்டி தனியா?
அடியே, பில்லு கொடுக்க துட்டு இல்லைன்னு என்னை எதுவும் அடவு வச்சுட்டு போயிடாதீங்க டி. வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருங்க டி.
அருவாளுக்கு நேரம் வந்துட்டு விறுவிறுமாண்டி விருமாண்டி விறுவிறுமாண்டி விருமாண்டி.
அண்ணாச்சி அண்ணாச்சி, விட்டுருங்க அண்ணாச்சி. நாங்க வீட்டுக்கு போய் எப்படியாவது துட்டு கொண்டு வந்து தந்துருதோம்.
என்ன பேச்சுமா பேசுனீங்க? கொஞ்சம் நெஞ்ச பேச பேசுனீங்க. எல்லாரும் இப்ப ஆளுக்கு ஒரு வெட்டு வெட்ட போறேன். ஒண்ணு துட்டை கொடுத்துருங்க, இல்லைன்னா எல்லாரும் கையை நீட்டுங்க. ஆளுக்கு ஒரு வெட்டு வெட்டி உங்க ரத்தத்தை பூரா புடிச்சி மத்தியானம் குழம்புக்கு ரத்த குழம்பு வைக்க போறேன் இன்னைக்கு. சரியா? எல்லாரும் வெட்டு வாங்க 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 வாங்க, வரிசையில வாங்க.
என்னது, வெட்டு வாங்கணுமா? இப்படி சாப்பிட கூட்டிட்டு வந்து காவு கொடுக்க பாக்காளுகளே.